அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, அனைவருக்கும் இயேசுவின் திரு இருதயத்தின் திருவிழா நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இயேசுவின் திரு இருதயத்தினுடைய ஃபீஸ்ட்ல பெருவிழாவை நம்ம கொண்டாடுறோம். இன்னைக்கு சொல்ல போற ஒரு செய்தி, அன்னை தெரசாவை பாக்குறதுக்காக ஒரு கிரிக்கெட் வீரர் என்ன பண்றாரு, அவர் அந்த நேரத்துல அவர் ஜெயிச்ச அந்த வெற்றி அடைஞ்ச அந்த பணத்தை ஒரு 10,000, அந்த 10,000 எடுத்துக்கிட்டு அன்னை தெரசாவை பாக்குறதுக்காக போறாரு. போனோடனே அந்த என்ட்ரன்ஸ்ல ஒரு சிஸ்டர்கிட்ட கேட்கிறாரு, சிஸ்டர் நான் மதர் தெரசாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்றாரு, காணும். அப்ப ஒரு சிஸ்டர் அந்த வழியில வராங்க. வந்தோடனே, சிஸ்டர் நான் மதர் தெரசாவை பார்க்கணும்னு சொன்னேன், வெயிட் பண்ண சொன்னாங்க, இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. அப்ப அந்த சிஸ்டர் சொன்னாங்கன்னா, மதர் வருவாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சிஸ்டர் கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போகும்போது அங்க பாத்தீங்கன்னா அவர் அந்த என்ட்ரி ஆகக்கூடிய அந்த ஒரு ரூம்ல அவரால் என்ட்ரி பண்ணவே முடியல. ஏன் அப்படின்னா அவ்வளவு ஒரு ஸ்மெல்லு, அவரால் அங்க நிக்கவே அந்த என்ட்ரி பண்ணவே முடியாத அளவுக்கு ஸ்மெல்லா இருக்கும். உடனே என்ன பண்றாரு, அந்த இடத்த விட்டு ஒடியாடுறாரு. ஒடியாந்து வாமிட் எடுக்கிறாரு. வாமிட் எடுத்துட்டு, நான் உங்களை அன்னை தெரசாவை பார்க்கணும்னு தானே சொன்னேன், மதர் தெரசாவை பார்க்கணும்னு தானே சொன்னேன், நீங்க எங்க என்னை கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டரை பார்த்து அந்த வந்த கிரிக்கெட் வீரர் இப்படி கேட்கிறாரு. நான் உங்களை மதர் தெரசாவை பாக்குறதுக்காக தான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி திரும்பி அந்த சிஸ்டர் சொன்னாங்க. சரி பரவாயில்ல வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி உள்ள அவர் அந்த சகிச்சுக்கிட்டு மூக்கு வாய் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள போகும்போது அங்க அழுகிற அப்படியே கை காலெல்லாம் அழுகி மூஞ்சில இருந்து வலிஞ்சு ரத்தம், உடம்புல எல்லாம் வலிஞ்சு ரத்தம் சலம் அது இதுன்னு வலிஞ்சு அங்கங்க ஊத்திக்கிட்டு இருக்கிற உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற பல பேர் இருக்கிற அந்த தொழுநோயாளிகளை மதர் தெரசா என்ன பண்ணாங்கன்னா மெதுவா பாசமா அன்போட தொட்டு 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 அந்த புண்ணுல வலியிற அந்த சலம் ரத்தம் எல்லாத்தையும் தொடச்சு அந்த நோயாளிகளை தட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நான் இருக்கேங்கிறத சொன்னாங்க. அப்ப அந்த சிஸ்டர் போய் சொல்றாங்க, அவரை இதெல்லாம் அவரால் என்ன பண்ண முடியல, அந்த இடத்துல நின்று அவரால் சகிக்கவே முடியல, அந்த அளவுக்கு நாத்தம். அன்னை தெரசாட்ட போய் சொன்னோன்னே அவரை வெயிட் பண்ண சொல்லுங்க நான் வாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அன்னை தெரசா என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் நேரத்துல வந்தாங்க. வந்தோடனே அந்த கிரிக்கெட் வீரர் இப்படி கேட்கிறாரு, நீங்க எப்படி இதை சகிச்சுக்கிட்டு செய்யறீங்க, என்னையால அந்த ரூம்ல என்ட்ரி கூட பண்ண முடியல, நான் போய் வாந்தி எடுத்துட்டு வந்துட்டேன், நீங்க எப்படி இதை சகிச்சுக்கிட்டு செய்யறீங்க அப்படின்னு சொல்லும் போது அங்க வந்து இயேசுவினுடைய திரு இருதயத்தினுடைய போட்டோ இருந்துச்சாம், எல்லாமே இயேசுவினுடைய திரு இருதயத்திற்காக அப்படின்னு சொல்லி அந்த கையை காமிச்சு மதர் தெரசா சொன்னாங்க. சரி அவங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு சேவை செய்யற உங்களுக்கு என்னால முடிஞ்ச ஒரு சின்ன காணிக்கையுமா, இந்தாங்க ஒரு 10,000, இது நான் இந்த வருஷம் கிரிக்கெட்ல ஜெயிச்ச பணம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அந்த மதர் தெரசா சொல்றாங்க, தம்பி இந்த 10,000 நீனே வச்சுக்கோ, எனக்கு இது வேண்டாம். ஏமா இது பத்தலையா சொல்லுங்க, நான் வேற ஏதாவது அதிகமா நான் ஏற்பாடு பண்றேன், அதிகமா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த கிரிக்கெட் வீரர் சொல்றாரு. இல்ல அதிகமா நான் உங்கள்கிட்ட நான் கேட்கல, நீங்க அதுக்கு பதிலு என்னுடைய நோயாளிகளா இருக்கிற என்னுடைய பிள்ளைங்களை பார்த்து ஒரு 2 வார்த்தை நீங்க பேசுங்க ஆறுதலா, அது போதும், வேற எதுவுமே வேண்டாம், அவங்களோட கொஞ்ச நேரம் பேசுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க.
கனிவும் தாழ்ச்சியும் மிகுந்த இயேசுவின் திரு இருதயத்தினுடைய பெருவிழாவை தான் இன்னைக்கு சொல்றது நம்ம கொண்டாடுறோம். இயேசுவினுடைய திரு இருதயம் எப்படின்னா ரொம்ப கனிவோட தாழ்ச்சியோட எத்தனை திருப்பு தப்பு செஞ்சாலும் நம்மளை ஏத்துக்கிறது, எவ்வளோ கொடூரமானவங்களா இருந்தாலும் நம்மளுடைய இருதயத்தை பார்த்து நான் உனக்காக இருக்கேன், நீ என்னுடைய இருதயத்தை பாருன்னு சொல்றதுதான் நம்மளுடைய இயேசுவினுடைய திரு இருதயம். அப்படிப்பட்ட அந்த திரு இருதயத்தினுடைய பிரதிபலிப்பா அந்த திரு இருதயத்தை அன்பு செய்யறவரா அன்பு செஞ்சவங்களா வாழ்ந்தவங்க தான் மதர் தெரசா. அந்த ஒவ்வொரு நோயாளிகளுடைய இருதயத்துல மட்டும்தான் அவங்களுடைய முகத்துல இயேசுவை கண்டு அவங்களுக்கு இயேசுவை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சின்னமா வாழ்ந்தவங்க நம்மளுடைய மதர் தெரசா. அப்ப அவங்கெல்லாம் வாழ்ந்த இந்த அகில உலகத்துலதான் நம்மளும் வாழ்றோம். அவங்க கொண்டாடின அதே பெருவிழாவை நம்மளும் இன்னைக்கு கொண்டாடுறோம். எதுக்காக? வருடந்தோறும் வரக்கூடிய இயேசுவினுடைய திரு இருதயத்தினுடைய பெருவிழாவா இல்லாம ஒரு புதுசா ஏதாவது ஒரு தாழ்ச்சியுடைய மனப்பான்மையோட, ஒரு நல்ல ஒரு மனப்பான்மையோட, ஒரு சாக்ரிஃபைஸான ஒரு மனப்பான்மையோட மத்தவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நல்லதை நம்ம செய்யணும் கொடுக்கணுங்கிற அந்த இயேசுவினுடைய திரு இருதயத்தை போல இயேசுவினுடைய திரு இருதயம் கடைசி துளி ரத்தத்தையும் அந்த கடைசி துளி ரத்தத்தையும் நம்மளுக்கு கொடுத்தாங்க. ஒரு படை வீரர் இயேசுனுடைய விழாவை போய் ஈட்டியால குத்தும் போது அங்க தண்ணியும் ரத்தமும் வழிந்தோடுது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பைபிள்ல இன்னைக்கு உள்ள ரீடிங் சொல்லுதாக. நாம இயேசுனுடைய திரு இருதயத்தினுடைய திருவிழாவை கொண்டாடும் போது அந்த தாழ்ச்சியும் கனிவும் இரக்கமும் நம்முடைய இருதயத்துல இருக்கா அப்படிங்கிறத சிந்திக்கக்கூடிய மகத்தான உன்னதமான நாள் இன்னைக்கு. அப்படிப்பட்ட கனிவும் தாழ்ச்சியும் அந்த இயேசுனுடைய திரு இருதயத்தை போல நாமும் வாழ முற்படுவோமா? சிந்தித்து செயல்படுவோம்.